ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 11. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உயிர் அவசர அவசரமாக தயாராகி தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன் வேகமாக மாடி இறங்கும் போது ஹாலில் அமர்ந்திருந்த நந்திதா கவிதா இருவரின் விழிகளும் அவனது ஸ்டைலையும் அழகையும் ரசித்து பார்த்தது. அப்போதுதான் அக்னியின் கரத்தை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தார் உயிரின் அம்மா. மாடி இறங்கும் உயிர் அக்னியை கண்டதும் அப்படியே மாடிப்படிகளில் நின்று விட்டான். தன்னை கண்டு அப்படியே நின்றுவிட்ட உயிரை கண்டு இமைக்க மறந்த அக்னி அவன் அம்மா இழுப்புக்கு உள்ளே வந்தாலும் விழிகள் அவன் மீதுதான் நிலைத்து நின்றது. தன்னை அழைத்து வர அனுமதி அளித்திருக்கிறான் என்றால் தன்னை மன்னித்து விட்டான், ஏற்றுக்கொண்டான் என்று அல்லவா பொருள். அவன் விழிகளில் வழிவது காதல் தானே. இதழ்களில் விரிந்து நிற்கும் அந்த அற்புதமான புன்னகைக்கு தான் என்ன ஒரு காந்த சக்தி. ஹாலில் அமர்ந்திருக்கும் நந்திதாவோ கவிதாவோ அவள் விழிகளில் விழவே இல்லை. தன் அம்மா இழுப்பிற்கு வீட்டிற்குள் வரும் அக்னியின் விழிகள் தன் மீது நிலைத்து நின்றாலும் அந்த விழிகளில் ஒரு பயத்தை தரிசித்தான் உயிர். ஆம், அவள் அப்பாவை நினைத்துதான் அந்த விழிகள் பயப்படுகின்றன. அதை அறிந்த போது அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. ஒரு குறும்பு புன்னகையோடு விழிகளில் காதல் கசிய மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி மாடிப்படிகளில் சாய்ந்து நின்றவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அழகான வசீகரமான காதல் கலந்த உயிரின் விழிகளும் புன்னகையும் நந்திதா கவிதாவை ஏதோ செய்தது. ஆனால் அந்த பார்வை அது தங்கள் மீது அல்லவே. அவன் விழிகள் செல்லும் திசையை நோக்கி விழிகளை திருப்பிய நந்திதா கவிதா இருவரும் ஆடிப்போயினர். ஷாக் அடித்தது போன்று இருவரும் துள்ளி எழுந்துவிட அதற்குள் வீட்டிற்குள் ஓடி வந்த அக்னியின் அப்பா, அம்மா என்னுடைய பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணிட்டாளாமா, ஏன் இவளை இப்படி இழுத்துட்டு வர்றீங்க என்று கேட்க உயிரின் அம்மா லேசாக அதிர்ந்தார். அக்னி கந்தசாமியின் மகளா? அவர் உயிரை பார்க்க அவன் ஆம் என்று தலையசைத்தான். அவன் இதழ்களில் இப்போதும் அந்த அழகான புன்னகை. நந்திதா கவிதாவுக்கு பேரதிர்ச்சி. நீ கந்தசாமி பொண்ணா என்று நம்ப முடியாமல் கேட்டாள் நந்திதா. அதனால என்னம்மா, அக்னி யார் பொண்ணா இருந்தா என்ன, இப்ப இவ இந்த வீட்டு மருமக என்று உயிரின் அம்மா கூற அக்னியின் அப்பா அதிர்ந்துதான் போனார். அம்மா நீங்க என்ன சொல்றீங்க, என் பொண்ணு இந்த வீட்டு மருமகளா? அவர் அதிர்ச்சியோடு கேட்க அவரை பார்த்து புன்னகைத்த உயிரின் அம்மா, அக்னி உயிரோட மனைவி கந்தசாமி என்று கூற அவருக்கு மேலும் அதிர்ச்சி. அடுத்த நொடி நடந்த அனைத்தும் அவருக்கு புரிந்தது. ஊட்டியில் நடந்த அசம்பாவிதங்களுக்கு அக்னிதான் காரணம் என்ற உண்மை அவரை ஒரு அரக்கனாக மாற்றியது. ஓங்கி அக்னியின் கன்னத்தில் ஒரு அறை விட்டார். அந்த சத்தம் கேட்டு அறைக்குள் இருந்த அனைவரும் பதறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தனர். இந்த அடி அது அக்னி எதிர்பார்த்ததுதான்.
ஆனால் இவ்வளவு விரைவில் விழும் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் சுதாரிக்கும் முன் அடுத்த அடி அவள் மறு கன்னத்திலும் பதிந்தது. தடுமாறி போனவள் உயிரின் அம்மாவின் கையில் இருந்து நழுவி கீழே விழ, எனக்கு இப்படி ஒரு பொண்ணு இல்லடி, இந்த உயர்ந்த உள்ளத்தையா எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தின? அவருடைய கல்யாணம் நிக்க நீதான் காரணமா இருந்தியா? அவர் நந்திதா அம்மாவை எவ்வளவு உயிரா நேசிச்சார்னு தெரியுமாடி? அவருடைய ஆசையில மண்ணள்ளி போட்டது நீதானா? நீ இனிமே உயிரோடவே இருக்கக்கூடாது என்றவர் தன் பெல்ட்டை உருவி அக்னியை கண்முன் தெரியாமல் அடிக்க, எதிர்பாராத நிகழ்வுகளில் ஸ்தம்பித்து போன உயிர் சுதாரித்து கொண்டு வேகமாக மாடி இறங்கி ஓடி வந்து கந்தசாமி என்று கத்தியபடியே அவர் கையில் இருந்த பெல்ட்டை பிடிக்க கடைசி அடி அவன் மீது சுள்ளென்று விழுந்தது. என்றவன் அக்னியின் வலியை உணர்ந்தான். அவன் விழிகள் கீழே வீழ்ந்து கிடக்கும் அக்னியின் மீது பதிந்தது. பற்களால் உதட்டை இறுக்கமாக கடித்து பிடித்து வலிகளை தனக்குள்ளேயே ஒதுக்குகிறாள். ஆனால் உடலெல்லாம் புண்ணாகி போன அவள் விழிகள் நிறைந்து வழிகிறது. கோபமாக கந்தசாமியை பார்த்த உயிர், ஏன் இப்படி அரக்கத்தனமா நடந்துக்கிறீங்க? எதுக்காக இப்படி பெல்ட்டால அக்னியை அடிக்கிறீங்க? எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கா, இவளை அடிக்காம என்ன பண்ண சொல்றீங்க? அக்னி பண்ண தப்ப நானே மன்னிச்சுட்டேன். அவளை நான் என் மனைவியா ஏத்துக்கிட்டேன். அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இல்ல, இவ உங்களுக்கு ஏத்த பொண்ணே இல்ல. உங்க மனைவி ஆகிற தகுதி என்னுடைய பொண்ணுக்கு கிடையாது சார். நான் இவளை கூட்டிட்டு போயிடுறேன். நாங்க ஏதாவது கண் காணாத இடத்துக்கு போயிடுறோம். இவளால உங்க வாழ்க்கையில இனிமே எந்த பிரச்சனையும் வராது. நீங்க உங்க தகுதிக்கு ஏத்த பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. இவளால எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன் என்றவர் கீழே வீழ்ந்து கிடக்கும் அக்னியின் கையை பிடித்து இழுத்து எழுப்பி அதே வேகத்தில் அவளை இழுத்து செல்ல சட்டென்று அக்னியின் கரத்தை எட்டி பிடித்தான் உயிர். தன்னோடு வரமறுக்கும் அக்னியை கோபமாக திரும்பி பார்த்த அக்னியின் அப்பா அவளது மறுகரம் உயிரின் கரத்தில் சிக்கி கிடப்பதை கண்டு, இவளை விடுங்க சார், இவளை நான் இன்னைக்கு கொன்னு புதைச்சிடுறேன். அதை கேட்டு உயிரின் முகம் கோபத்தில் சிவந்தது. கந்தசாமி, அக்னி என்னுடைய மனைவி, நீங்க முதல்ல அவ கைய விடுங்க. உங்க மனைவி ஆகிற தகுதி இவளுக்கு துளி கூட இல்ல. அத முடிவு பண்ண வேண்டியது நான், நீங்க இல்ல. முதல்ல அக்னி கைய விடுங்க. இல்ல சார், என்னுடைய மனைவியுடைய கையை விடுங்க கந்தசாமி. கோபமாக அவன் குரலை உயர்த்த அக்னியின் கரத்தை தன்னையும் அறியாமல் விடுவித்தார் கந்தசாமி. போய் உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. உயிர் சிறிது கடுமையாகவே கூற தலையை தொங்க போட்டபடியே வாசலை நோக்கி நடந்த அக்னியின் அப்பா ஒரு முறைதான் திரும்பி அவளை பார்த்தார். தன் மகளுக்கு கனவில் கூட தன்னால் அமைத்துக் கொடுக்க முடியாத ஒரு பெரிய வாழ்க்கை அமைந்து விட்டது என்ற மகிழ்ச்சியும், தன் மகளே தன் முதலாளியின் மானத்தை வாங்கிவிட்டாள் என்ற வேதனையும் ஒன்றாக பிரதிபலித்தது.
அக்னியின் கரம் இப்போதும் உயிரின் கரத்தில் பத்திரம். அக்னிக்கு உயிரை மிகவும் பிடித்திருக்கிறது. ஆனால் தான் அவனுக்கு தகுதியற்றவள் என்று அவள் அப்பாவே கூறும்போது இந்த உறவு தனக்கு வேண்டுமா என்று அவள் மனம் யோசித்தது. அப்படி யோசிக்கும் போதும் அவன் விழிகளில் தெரியும் காதல், அவன் தன் மீது காட்டும் அக்கறை, பாசம், அதை காணவில்லை என்று நடிக்கவும் அவளால் முடியவில்லை. நடந்தேறிய நிகழ்வுகளை நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த நந்திதா, கவிதா இருவரின் விழிகளிலும் கண்ணீர் துளி. உயிரை இழந்த வேதனை இருவரின் விழிகளிலும் அப்பட்டம். ஆனால் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த நந்திதா அப்பாவின் மனதில் வேறு ஒரு திட்டம் உருவானது. அக்னி மீது உயிருக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்திவிட்டால் அனைத்தும் சுபம். இனி அவன் அக்னி பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டான். நிறைந்த விழிகளோடு நிற்கும் நந்திதாவை பார்த்து அவர் ஏதோ கண்ஜாடை செய்ய நந்திதா விழிகளை துடைத்துக் கொண்டாள். கவிதாவும் விழிகளை துடைத்துவிட்டு அதிர்ச்சியோடு நிற்கும் தன் அம்மாவின் அருகில் சென்று நின்றாள். அம்மாவின் கரத்தை பிடித்தவள், அத்தானுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா? அவர் பிடிச்ச பொண்ணோடவே வாழட்டுமே. நாம எதுக்குமா தேவையில்லாம ஒரு இடைஞ்சலா? நாம தான் தேவையில்லாம மனசுக்குள்ள எதை எதையோ நினைச்சிட்டு இருந்திருக்கோம். என்னடி பேசிட்டு இருக்க? இந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு உனக்கு தெரியும்ல? அவன் என்ன இஷ்டப்பட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த கடமைக்காக அவளையே மனைவியா ஏத்துக்க அவன் முடிவு பண்ணிட்டான். ஆனா அந்த முடிவு சரியானது கிடையாது. இந்த வீட்டு மருமகளாகிற தகுதி கந்தசாமி பொண்ணுக்கு எங்கிருந்து வந்தது? இல்லம்மா, நீ பேசாத. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். வந்தவளை வந்த மாதிரியே வீட்டுல இருந்து வெளியே அனுப்ப வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உயிருக்கு பொண்டாட்டினா அது நீதான், புரியுதா? இப்ப நீ என் கூட வா. அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு தங்கள் அறைக்கு சென்றார் புஷ்பா அத்தை. அதன் பின்னாலேயே கஞ்சாடை செய்து தன் பின்னால் வருமாறு நந்திதாவிடம் கூறிவிட்டு நந்திதா அப்பாவும் அவரது அறைக்கு செல்ல அவர்கள் பின்னாலேயே நந்திதா அம்மாவும் சென்றார். அப்போது உயிருக்கு ஒரு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தான். PA என்று டிஸ்பிளே காட்ட உடனே அழைப்பை ஏற்றான். சார், மீட்டிங் தொடங்க நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்றாங்க, வந்துட்டே இருக்கேன் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு, அம்மா, அக்னி உடம்பெல்லாம் காயமா இருக்கு, ஏதாவது மருந்து போட்டு விடுங்க, எனக்கு ரொம்ப அவசரமான ஒரு மீட்டிங் இருக்கு, அதை முடிச்சிட்டு நான் உடனே வந்துடுறேன் என்று கூறியவன் அக்னியை பார்த்தான். ரொம்ப வலிக்குதா? ஹாஸ்பிட்டல் போகணுமா? இல்ல பரவாயில்ல, அப்பா தான் அடிச்சாரு. அப்பா தான் அடிச்சாரு, அதுக்காக பெல்ட்டால அடிச்சாடி வலிக்காம இருக்காதே. இல்ல பரவாயில்ல, ஏதாவது மருந்து போட்டா சரியாயிடும். சரி, நீ அம்மா கூட இரு, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். காதலோடும் பாசத்தோடும் கனிவோடும் பேசும் அவனை வியப்போடு அவள் விழிகள் பார்க்க ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு வேகமாக வாசலை நோக்கி நடந்தான் உயிர். உயிரின் அம்மாவின் மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீராடியது. அக்னியை பற்றி அவருக்கு எதுவும் தெரியாமல் தான் இருந்தது. ஆனால் இந்த சில நிமிடங்களில் உயிருக்கு ஏற்றவள் இவள்தான் என்ற எண்ணம் அவர் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது.
உயிருக்கு அக்னி மீது காதல் இருக்கிறது. அக்னியின் விழிகளிலும் அந்த காதலை அவர் தரிசிக்கிறார். இவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும் என்ற நம்பிக்கை அவர் மனதில் பிறந்துவிட்டது. அக்னியின் கரத்தை பிடித்தவர் வாமா என்று அழைத்து கொண்டு தன் அறைக்கு வந்தார். அவளை படுக்கையில் அமர்த்திவிட்டு மேஜை இழுப்பறையை திறந்து ஒரு மருந்தை எடுத்து வந்து அவள் அருகில் வைத்துவிட்டு பீரோவை திறந்து இரவு உடைகளில் ஒன்றை எடுத்து அவளிடம் கொடுத்தார். இது என்னோடது, உனக்கு ரொம்ப லூசாதான் இருக்கும். ஆனா இப்போதைக்கு உன்னுடைய உடம்புக்கு இதுதான் நல்லது. சேலையை மாத்திட்டு இத போட்டுக்க. அவர் கையில் இருந்து அந்த இரவு உடையை வாங்கியவள் குளியல் அறைக்குள் சென்று உடை மாற்றி வந்தாள். மருந்தை கையில் எடுத்த உயிரின் அம்மா, நீ படுமா, முதுகில் எல்லாம் காயம் இருக்கு, நான் முதுகில மருந்து போட்டு விடுறேன் என்று கூற கூச்சப்பட்டு நின்றவள், வேண்டாத்த நானே போட்டுக்கிறேனே என்று கூற சிரித்தவர் சரிம்மா என்று கூறிவிட்டு வெளியே சென்றார். படுக்கையில் குப்புறப்படுத்து அழுது கொண்டிருக்கும் நந்திதாவின் முதுகை தட்டி அவளை சமாதானம் செய்ய முயற்சித்துக் கொண்டிருந்தார் அவள் அம்மா. அவர் அருகில் வந்து அமர்ந்தார் அப்பா. எழுந்து அம்மா மடியில் முகம் புதைத்த நந்திதா, அம்மா நீங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்லதை தான் செய்ய முயற்சி பண்ணியிருக்கீங்க. ஆனா புத்தி கெட்ட எனக்கு அது அன்னைக்கு புரியல, இப்ப புரியுது. ஆனா காலம் தாழ்ந்து வந்த புத்தியால எனக்கு என்ன லாபம் சொல்லுங்க? எல்லாம் நஷ்டம். அத்தான் என் கை விட்டு போயிட்டாரு, அவர் அக்னிக்கு சொந்தமாயிட்டாரு. இதை என்னால ஏத்துக்கவே முடியல. அக்னி என்னுடைய ஃப்ரெண்டு தான், ஆனா கந்தசாமி மக. இனிமே நாம இவளுக்கு கீழே கைய கட்டி நிக்கணும். அதை நினைக்கும் போதே வயிறு எரியுது. நந்திதா தலையை மெல்ல வருடிய அவள் அப்பா, எதுவுமே கைமீறி போகலம்மா என்றார். அழுது கொண்டிருந்த நந்திதா சட்டென்று அழுகையை நிறுத்திவிட்டு தலையை உயர்த்தி அப்பாவை புரியாமல் பார்த்தாள். அவள் அம்மாவும் புரியாமல் அவரை பார்க்க, நீயா திட்டம் போட்டுதானே உன்னுடைய கல்யாணத்தை நிறுத்தின? ஆமாப்பா. அவள் தலை குனிந்தது. அதே மாதிரி ஒரு திட்டத்தை போட்டு இழந்த வாழ்க்கைய திரும்ப பெறலாமே. எப்படிப்பா? அது எப்படி சாத்தியம்? அன்னைக்கு நான் சொன்ன பொய்க்கு அக்னியும் எனக்கு உடந்தையா இருந்தா, அதனால மட்டும்தான் என்னால கல்யாணத்தை நிறுத்த முடிஞ்சது. ஆனா இன்னைக்கு அவ எனக்கு சாதகமா என் கூட நிக்க மாட்டாப்பா. அவளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதை யாராவது வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிவாங்களா? அவ இடத்துல நானா இருந்தாலும் உதவி பண்ணுவேனா? அவ எனக்கு சாதகமா எதையும் செய்ய மாட்டாப்பா. செய்வாமா, கண்டிப்பா செய்வா. எப்படிப்பா? அப்பா தன் திட்டத்தை கூற கூற நந்திதாவின் முகமும் அவள் அம்மாவின் முகமும் மலர ஆரம்பித்தது. பகுதி 11 நிறைவடைந்தது. பகுதி 12 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.